அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஒரு எங்கெல்லாம் அலிஃப் நூன் அன்னுன்ற வார்த்தை வந்திருக்கு, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல். அதுக்கப்புறம் லன், லாம் ஃபதஹுல நூன் சுக்குனின், லன்னுன்னு எங்கெல்லாம் வந்திருக்கோ அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல். அதுக்கப்புறம் இதன் அப்படின்ற வார்த்தை இருக்குன்னு சொல்லியிருக்கேன். கை கேஃப் யா அப்படின்ற வார்த்தை சொல்லியிருக்கேன். அப்புறம் ஃப, எங்கெல்லாம் ஃப இருக்கோ அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை என்னதுதான் ஃபியல்னு சொல்லியிருக்கேன். ஸோ அன், லன், கை, இதன், ஃப இந்த மாதிரி வார்த்தைகள் அரபு டெக்ஸ்ட்லேயோ குரான்லேயோ ஹதீஸ் டெக்ஸ்ட்லேயோ வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதுக்கான உதாரணங்கள் நம்ம பார்க்கலாம். இதன் இருக்கு இல்லையா, இதனை மட்டும் தூக்கி தனியாக வைங்க, அதை லாஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதுக்கும் ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அதுக்கு முன்னாடி அன், லன், கை, ஃப இதை பார்த்துட்டு லாஸ்ட்டாக இதன் பார்க்க போகிறோம். எப்படி ஒரு ஃபியலுக்கு முன்னாடி ச, சௌஃப, லம், கத் இதெல்லாம் வருமோ அதே போல ஃப வரும், அன் வரும், லன் வரும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் நம்ம சூரத்து தாஹால அதே பிக்சர் தான், நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருக்க அதே பிக்சர் தான். நாலாவது லைனோட எண்டு பாருங்க, ஃபில் ஹயாத்திக்கு அப்புறம் ஃப இன்ன லக ஃபில் ஹயாத்தி, அதுக்கப்புறம் அன் தகூல. நான் என்ன சொல்லியிருக்கேன், அன், லன், கை, இதன் இந்த நாளும் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஃபியல் வந்து ஃபத்தகு வந்து வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே போல் அன் வந்திருக்கு பார்த்தீங்களா எண்டில், அந்த க ஆயத்துடைய அந்த லைனில் கடைசியில் அன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தக்கூல அப்படிங்கிற ஃபியல் வந்திருக்கு பாருங்க. இந்த அன் வந்ததுனால அந்த தக்கூலு அப்படின்ற வார்த்தை தக்கூல அப்படின்னு மாறும். இதெல்லாம் நீங்கள் ஃபியல்களில் படிப்பீங்க. ஆனால் இந்த அன் என்பது ஃபியல்களுக்கான அடையாளம், அது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். அதே லைன்ல வாங்க, லாஸ்ட்ல பாருங்க லன் இருக்கா, துஹுலஃபஹு. ஸோ லன்னும் துஹுலஃபஹுன்ற ஃபியலுக்கு முன்னாடி இருக்கு. ஸோ லன் என்பது ஃபியல்களுக்கான அடையாளம். அதற்கப்புறம் அதாவது லன்னுக்கு பிறகு வரக்கூடிய வார்த்தையும் ஃபியல் தான் அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிள் உங்களுக்கு இதில் தெரியுது. ஸோ அன்னும் லன்னும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் லன்னுக்கு இன்னொரு ஆயத்து கூட நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். சூரத்துல் பக்கரால ஐம்பத்தி அஞ்சாவது வசனம் பாருங்க.
கீழே ரெண்டாவது லைன் பாருங்க, லன் நொமீன. ஓகேங்களா? ஸோ இந்த நொமீனு அப்படின்னு இருக்கக்கூடிய வார்த்தை லன் வந்ததுனால நொமீனன்னு சேஞ்ச் ஆயிருக்கும். ஸோ வந்து நொமீன என்பது ஃபியல், ஏன்னா அதுக்கு முன்னாடி லன் வந்திருக்கு. ரைட்டா? ஓகே. அடுத்தது வந்து நம்ம கை அப்படின்ற வார்த்தை பார்ப்போம். கேஃபத்தகுக்கு யசுகுனி கை அப்படின்ற வார்த்தையை பார்ப்போம். அதுக்கு வந்து சூரத்து துவாஹா தான், அதே இருபதாவது அத்தியாயத்தில் நாற்பது நாற்பத்தி ஒன்றாவது வசனங்களை எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ நாற்பதாவது வசனத்தை பாருங்க. கை, நான் பிங்க் கலர்ல செகண்ட் பிங்க் பாருங்க. கை கொர்ற இருக்கா? ஸோ கொர்ற என்பது ஃபியல். ஏன்னா முன்னால கை என்ற வார்த்தை வந்திருக்கு. எங்கெல்லாம் கை அப்படின்ற வார்த்தை வந்திருக்கோ அதற்கு பிறகு வரக்கூடிய வார்த்தை ஃபியல் தான். அதற்கான அடையாளம் உங்களுக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான குரான் வர்சஸும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதனுக்கு போகலாம். இதனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சட்டத்தை நான் விளக்க விரும்புகிறேன். அதே தான், எந்த சட்டம் தெரியுமா? இங்கே இதன் அப்படின்ற வார்த்தை இருக்கு இல்லையா? அலிஃப் கசர் இ தால் ஃபத்தகு த நூன் சுக்குன் இன். இந்த இதன் அப்படிங்கிறத குரான்ல பர்டிகுலரா நம்ம எக்ஸாம்பிள்ல அரபு டெக்ஸ்ட்ல அதே இதன் வந்து அப்படியே ராவாவே அலிஃபு தால் நூனோட இருக்கும். ஈவன் ஹதீஸ்கள்லையும் அலிஃபு தால் நூனோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பர்டிகுலரா குரான்ல வந்து இந்த இதன் இருக்கு இல்லையா, அலிஃப் தால் நூன், அந்த நூனை போக்கப்பட்டு இந்த தாலுக்கு பக்கத்துல அலிஃப் சேர்த்து ஃபத்தகு தன்வீனா ஆக்கியிருப்பாங்க. இதன் அப்படின்னு ஆக்கியிருப்பாங்க. நூன் எடுத்துட்டு தன்னுன்னு சொல்லி தன்வீன் போட்டிருப்பாங்க. அப்படியாகத்தான் குரான்ல பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ அப்படி பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தை இந்த இதன் தான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நான் பிக்சர்ல காட்டுறேன் பாருங்க. அவங்க தெளிவா சொன்ன விளக்கத்தை ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த பிக்சர் பாருங்க. இது அலிஃபு தால் இது, ஓகேங்களா, பிளஸ் அன் அலிஃபு நூனு அன், இந்த இதும் அன்னும் சேர்ந்தது தான் இதன். இந்த இதனை கீழே உள்ள இதன் மாதிரி எழுதணும். ஸோ இந்த மேலே உள்ள இதன் இருக்குல்ல, எண்டில் எழுதியிருக்க பார்த்தீங்கன்னா அலிஃப் தால் நூன் இருக்கு இல்லையா, இந்த இதன் எப்படி வந்துச்சுன்னா இது பிளஸ் அன்னுலேருந்து இதன்னு வந்துச்சு. இந்த இதனை டைரக்டா இதன் எழுதாம இதன் அப்படின்னு சொல்லி பதக தன்வீன் போட்டு தான் எழுதணும். இந்த கீழே இருக்க நடுவில் இருக்கக்கூடிய இதன் குரான்ல பயன்படுத்தப்பட்டிருந்துச்சுன்னா இந்த இதன் தான். அதுக்கு அர்த்தம் வந்து அந்நேரத்தில், அந்த நேரத்துல, அப்போது, அவ்வப்போது அப்படின்ற வார்த்தை மொழிபெயர்ப்புல வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும். அப்படி பயன்படுத்தப்பட்டிருந்துச்சுன்னா இதுதான். அதற்கான விளக்கமும் உங்களுக்கு நான் ஸ்காலர்ஸ்டேந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த பிக்சரையும் நீங்க பாருங்க. பாருங்க, அவங்க நான் பிங்க் பண்ணியிருக்கிறது மட்டும் பாருங்க. இதன், இதுதான் அந்த சாலிடான வார்த்தை. இந்த சாலிடான இதன் வார்த்தை எப்படி வந்திருக்கு? இது பிளஸ் அன்னு வந்திருக்கு. ஸோ இந்த பிங்க் மட்டும் நீங்க பிங்கை மட்டும் நோட் பண்ணா போதும், வேற எதையும் பார்க்க வேணாம். இது இதன் அப்படிங்கிறது இது plus an is equal to இதன் அப்படின்ற பிங்க்ல பாருங்க.
ஃபோர்த்தாக இருக்கக்கூடிய இதனா மாறி இருக்கு. ஓகேங்களா? அவங்க மேலும் சொல்றாங்க பாருங்க, கீழே நான் ரெண்டு பெருசா இண்டிகேட் பண்ணிருக்கேன் பாருங்க. அதுல வலம் துக்குதப் அபதன் பின்னூன், ஒருபோதும் எப்பவுமே நூனை வச்சு நீங்க எழுதவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க ஸ்காலர்ஸ். ஸோ வந்து அந்த நூனை எடுத்துட்டு தான் நம்ம வந்து உட்காந்து த தீ எப்படி வரும், இந்த இதன் தான் இந்த இதனாக வரும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஸ்காலர்ஸ் வந்து கிராமட்டிக்கல் விஷயங்களை நமக்கு விளக்குறாங்க. ஸோ அதையும் உங்கள் பிக்சரில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ வந்து இது ஒரு ஹர்ஃப் தான். இதன்ற ஒரு வார்த்தை குரான்ல எங்கெல்லாம் வந்திருக்கோ அதுக்கப்புறம் வரக்கூடிய வார்த்தை ஃபியல் தான். அவ்வளோ மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இதெல்லாமே கூடுதலான உங்களுக்கு விளக்கம் தான். ஸோ இந்த விளக்கம் தேவை இல்லைன்னு நினைக்கிறவங்க தேவை எடுத்துக்க வேண்டாம். இல்லை இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது பேசிக்காக எங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும்னா, இதன் அலிஃபு தால் ஃபத்தகு தன்வீன் வந்து தன்வீனா வரக்கூடிய இந்த இதன் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய வார்த்தை ஃபியல் தான். அது மட்டும் நீங்க புரிஞ்சுக்கொண்டா போதுமானது. உங்களுக்கு இந்த இதன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது ஃபக்கு போயிடலாம். குரான்ல எங்கெல்லாம் ஃப ஃப ஃபன்னு பயன்படுத்தப்பட்டிருக்கும் இல்லையா, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை மேக்சிமம் நமக்கு வேர்பா தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான எத்தனையோ ஆதாரங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஃபன் ஃபஜரத் பாருங்க, ஃபன் ஃபஜரத்லையும் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சூரத்து தாஹாவுடைய அதே பேஜை பி பிக்சரை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா ஃப கபல் தூ இருக்கு, ஃப நப துஹா இருக்கு, ஃபது ஹப் இருக்கு. இது போதுமானது உங்களுக்கு. இத்தனை ஃப காமிச்சதே போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ். இது எல்லாமே ஃப வந்து ஒரு வேர்புக்கு வரும் அப்படிங்கிறதுக்கான அடையாளம். நான் வந்து உங்களுக்கு இதன் சொன்னேன் இல்லையா, இந்த இதன் அப்படின்ற வார்த்தை வந்து இது அப்படின்ற வார்த்தையிலையும் வரும், இதன்னு வரும், இதுன்னு வரும். ஓகேங்களா? எங்கெல்லாம் இதுன்னு வந்தாலும் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல் தான். இந்த இதன் தான் இதுன்னு வரும், இதன்னு வரும், இதுன்னு வரும். ரெண்டு விதமாகவும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ அதை ரெண்டுத்துக்கான எக்ஸாம்பிள்ஸையும் நான் உங்களுக்கு குரான்ல இருந்து காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இதன்கான எக்ஸாம்பிள் பாருங்க. பனி இஸ்ராயல் இருக்கு இல்லையா, பதினேழாவது அத்தியாயம், அதுல நூறாவது ஆயத்து பாருங்க. இதழ் ல அம்சக்தும் இருக்கு இல்லையா, இந்த இதன் அப்படின்ற வார்த்தை இதுதான், இந்த இதன் தான். ஸோ இந்த இதன் தான் குரான்ல வந்து இதன் அப்படின்னு சொல்லி ஃபதகு தன்வீனா பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதுவும் ஃபியல்களுக்கான அடையாளம். ஓகேவா? அதே போல இது அப்படின்ற வார்த்தை வந்தாலும் இந்த இதன் தான். அதுக்கு பாருங்க எக்ஸாம்பிள் பாருங்க. கை பார்த்தோம் இல்லையா, கை இருபதுல நாற்பதாவது வசனம் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு மேல பாருங்க அதே ஸ்டார்டிங்ல இது தம்ஷி.
தம்ஷி என்பது உங்களுக்கு ஃபியல், அதுக்கு முன்னாடி இதுன்னு வந்திருக்கு. இந்த இதும் அந்த இதன் தான். அந்த இதனை ஷார்ட் பண்ணி இதுன்னும் பயன்படுத்தப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து இதுவும் அதற்கான அடையாளத்தில் உள்ளது, ஃபியல்களுக்கான அடையாளத்தில் உள்ளது. நீங்கள் வந்து பார்த்து புரிஞ்சுக்கணும் குரான்லேருந்து. ஓகேங்களா? ஸோ இதுக்கு இன்னும் நான் வந்து மேற்கொண்டு எக்ஸாம்பிள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது கொல்தும் லன்னோ மீனை பார்த்தோம் இல்லையா, சூரத்துல் பக்கரால வந்து ஐம்பத்தி அஞ்சாவது வசனத்தில் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே பாருங்க இது கொல்தும் வ இது கொல்தும் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? அந்த இதும் இந்த இதன் தான் அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்க்கும் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காமிச்சிட்டேன். அதுக்கு கீழே பாருங்க ஃப அஹதத் கும். ஓகே, ஃபர்க்கும் நான் உங்களுக்கு என்ன செஞ்சுட்டேன், நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ எந்த இடத்துலலாம் வந்து குரானில் அன்ன்ற வார்த்தை வரும், லன்ன்ற வார்த்தை வரும், கை வரும், இதன் வரும், ஃப வரும், ச வரும், கது வரும், சௌஃப வரும், லம் வரும். இப்படியான வார்த்தைகள் எல்லாம் எங்கெல்லாம் வருதோ அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை என்னதுதான், ஃபியல் தான் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கேன். அதை குரான்ல இருந்து நான் உங்களுக்கு வார்த்தைகளை உதாரணமாக காமிச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு மேற்கொண்டு எல்லா ஆயத்தையும் நீங்கள் பாருங்கள். ஒரு சின்ன ரீகேப் சொல்லிடுறேன். அதாவது ஃபியல்கள் வந்து செய்தியை உருவாக்கும் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கும் நம்ம வந்து குரான் வர்சஸில் நம்ம ஆதாரம் பார்த்தோம், உங்களுக்கு விளக்கத்தை பார்த்தோம், பயிற்சியை பார்த்தோம். கது வந்துச்சு ஒரு வார்த்தை, அதுக்கப்புறம் உள்ளது ஃபியல்னு பார்த்தோம். சன்னு வந்துச்சு, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல்னு பார்த்தோம். சௌஃபான்னு வந்துச்சு, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல்னு பார்த்தோம். ஜஸ்முக்குடைய அடையாளம் தான் லம்முன்ற வார்த்தை. லாவும் உண்டு தான், அது நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக தேவையில்லை. ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். மேற்கொண்டு நீங்களும் குரானில் வந்து இதே போல் எந்த வார்த்தை இருக்குங்கிறதையும் நீங்கள் வந்து தேடுங்க. ஓகேவா? இதோடு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹி தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாம்.